பிரதமர் மோடி மற்றும் அண்ணாமலைக்கு மிரட்டல் விடுக்கும் வகையில் அவதூறாக பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த நபர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மதுரை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் மனு கொடுக்கப்பட்டுள்ளது. சென்னையில் வழக்கறிஞர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை நிர்வாகிகளால் தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக கருத்து தெரிவித்த அண்ணாமலையை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் போராட்டம் நடைபெற்றுள்ளது. அதில் பேசிய அக்கட்சி நிர்வாகி சிறுத்தை கனி என்பவர், பாரத பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலையின் காரை வழிமறிப்போம் எனவும், தமிழகத்தில் எல்லா தெருக்களிலும் எங்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் இருப்பதாகவும், ஓட்டு கேட்டு எங்கு வந்தாலும் பாஜக காரர்களை காலணியால் அடிப்போம் என ரவுடியை போல் மிரட்டுவதாகவும், அந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி வருவதாகவும், சம்பந்தப்பட்ட நபர் மீது காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மதுரை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் வழக்கறிஞர் பிரிவு மாநில இணை அமைப்பாளர் நிரஞ்சன் தலைமையில் மதுரை மாநகர் மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு தலைவர் ரமேஷ்குமார் உள்ளிட்ட சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் புகார் மனு அளித்துள்ளனர். புகாரை பெற்றுக்கொண்ட மதுரை மாநகர காவல் ஆணையர் சம்பந்தப்பட்ட நபர் மீது நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்ததாக புகார் அளித்த வழக்கறிஞர்கள் கூறியுள்ளனர். நிரஞ்சன் பாரதிய ஜனதா கட்சி வழக்கறிஞர் பிரிவு மாநில இணை அமைப்பாளர் செய்தியாளர்களுக்கு இப்படி பேட்டியளித்துள்ளார்.
பாரத பிரதமர் திரு மோடி அவர்களையும் நமது முன்னாள் பாரதிய ஜனதா மாநில தலைவர் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களையும் இழிவுபடுத்தும் வண்ணம், மிரட்டல் விடுக்கும் வண்ணம் திருமாவளவன் கட்சியை சார்ந்த திரு விடுதலை சிறுத்தையின் மதுரை சிறுத்தை கனி என்பவர் தனது முகநூல் பக்கத்தில் தான் ஒரு பொது நிகழ்ச்சியில் மிரட்டும் தோணியில் பேசியிருக்கிறார்கள். அது சம்பந்தமாக சமூக வலைதளங்களில் அதிகமாக பரவிடப்பட்டு வருகின்றது. இதை கண்டிக்கும் விதமாக தலைமையின் அறிவித்தலுக்கிணங்க பாரதிய ஜனதா கட்சியின் வழக்கறிஞர் பிரிவு மாநில தலைவர் அண்ணன் குமரகுரு அவர்களின் ஆணைக்கிணங்க இன்று மதுரை மாநகர் மாவட்ட பாஜகவின் மாவட்ட தலைவர் திரு குரு ரமேஷ் அவர்களின் சார்பாக இன்று காவல் ஆணையர் முன்பு புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இப்புகாரினை தகுந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று ஆணையர் உறுதியளித்துள்ளார் என்ற தகவலை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இந்த தமிழக காவ காவல்துறை வந்து தமிழக அரசும் இது போன்ற பேசுறவங்க மேல வந்து ஏன் இது பண்றாங்க? இதே இது வந்துட்டு நீங்க தமிழக அரசுக்கு எதிராக பேசினா உடனே கைது பண்றாங்க, நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஆனா அவங்க கூட்டணி கட்சி சம்பந்தமா அவங்க பண்ணாங்கன்னா எதுவும் கண்டுக்கிறாங்க.
இது கடந்த நான்கரை வருடங்களாக இது தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. தன்னுடைய ஆளுங்கட்சியின் சார்பாகவோ ஆளுங்கட்சியின் கூட்டணி கட்சிகள் சார்பாகவோ யார் ஒருவர் எவ்வகையான ட்வீட்டை செய்தாலோ அல்லது முகநூல் பக்கத்தில் பதிவிட்டாலோ அது சம்பந்தப்பட்ட எவ்வித புகார் அளித்தாலோ அதை பற்றி நடவடிக்கை எடுப்பதல்ல. ஆனால் ஆளுங்கட்சிக்கு எதிர்விதமாக ஒரு சிறு ட்வீட்டோ அல்லது ஒரு மெசேஜோ செய்தாலோ விடியற்காலை கைது கைது செய்யும் முறை நடைபெற்று வருகிறது. இது அத்தனைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு நடைபெறும் தேர்தலில் மக்கள் அதுக்கான சிறந்த பதிலளிப்பார்கள் என்று தெரிவிக்கிறேன்.
குறிப்பா ஒரு பாரத பிரதமர் இந்த அளவுக்கு பேசி வந்து காவல்துறை எதுவுமே நீங்க புகார் கொடுத்து இனிமேல் என்ன பண்றாங்கன்னு தெரியல அரசு.
இல்லை, காவல் ஆணையரிடம் புகார் கொடுத்த பொழுது ஆணையர் இது பற்றி தனக்கு ஏற்கனவே தகவல் வந்துள்ளதாகவும் இது பற்றி நடவடிக்கை விரைந்து எடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். நாம் கொடுத்த புகார் சற்று முன் கொடுத்திருக்கிறோம். சிறிது தினம் வெயிட், சிறிது பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடவடிக்கை எடுக்கிறார்கள் என்றால், இல்லை என்றால் அடுத்த கட்ட நடவடிக்கை நாம் மேற்கொள்வோம்.
பொது வெளியில ஒரு பாரத பிரதமரே இந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு மிரட்டல் கொடுக்கும் வகையில பண்றாங்க. அதை எப்படி?
இது ஒரு விடுதலை சிறுத்தை கட்சி என்ன காரணத்தினாலோ ஏன் இந்த பதற்றம் என்று தெரியவில்லை. ஒருவேள் தாங்க அவருடைய வாக்கு வங்கி பிளவுபடுகிறது என்ற அச்சத்தினாலோ அல்லது வேற என்ன காரணத்தினாலோ சில பிதற்றல்களை குறுகிய தினங்களாக திரு விடுதலை சிறுத்தையின் கட்சி தலைவர் திரு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் உரையாற்றி கொண்டிருக்கிறார். சமீப காலமாக அவர்களுடைய செயல்களும் நடவடிக்கைகளும் அவ்வண்ணமாகவே தெரிவிக்கின்றன. சமீப காலத்தில் இரு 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 தினங்களுக்கு முன்பு நீதிமன்ற உயர்நீதி மெட்ராஸ் உயர்நீதிமன்ற வளாகத்தில் ஒரு ஒரு வழக்கறிஞர் தன்னுடைய டூ வீலரில் திரும்பும் பொழுது எதேர்ச்சியாக இடித்ததற்காக அவர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தி அதை தொடர்ந்து பார் கவுன்சில் போய் தஞ்சம் புகுன்ற என்றவரை உள்ளே புகுந்து தாக்கிய அளவிற்கு உள்ள கொடூரம் ஏன் என்று புரியவில்லை. இதற்கான இதற்கான நடவடிக்கை ஏன் என்றும் புரியவில்லை. திருமாவளவனுக்கோ விடுதலை சிறுத்தை கட்சிக்கோ ஏன் இந்த பதற்றம், ஏன் இந்த நடுக்கம் ஏற்படுகிறது என்று புரியவில்லை. அதற்கான தகுந்த தகுந்த முடிவினை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பிரதிபலிக்கும் என்றே மக்கள் அதுக்கு பாடம் புகட்டுவார்கள் என்றே நாம் எதிர்பார்க்கப்படுகிறோம்.
ஒரு அரசியல் கட்சி தலைவர்ன்றது மக்களுக்கான பிரச்சனை ஏதாச்சும் ஒன்றா கருத்து சொல்றது, கருத்து சொல்றது சுதந்திரம் இருக்குது, ஜனநாயக வரைமை. அப்படி ஒரு கருத்து சொன்னதுக்காக இந்த மாதிரி மிரட்டப்படுற வகையில் வந்து முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலைக்கு சேர்த்து வைத்தாங்க.
ஆனால் பொதுவாக பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டும் கருத்து சுதந்திரத்தை மிகவும் மதிக்கக்கூடியவங்க. நம்ம அரசியலமைப்பு சட்டம் கொடுத்துருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பை வந்து முழுவதும் பயன்படுத்துவதற்கு பாரதிய ஜனதா கட்சி நாடு முழுவதும் அதற்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறது. அண்ணன் திருமாவளவன் திருமாவளவன் மட்டுமல்ல, யார் ஒருவர் இப்போ இத்தகைய தவறு செய்தாலும் ஆர் அவர்கள் செய்யும் பொது செயலுக்கு விமர்சனத்துக்கு உட்பட்டவர்களாகும். அத்தகைய விமர்சனத்தை செய்யக்கூடாது என்பதற்காக ஆர் அத்தகைய விமர்சனம் அவர்களுக்கு புண்படுத்துவது என்பது போல் நடந்து கொள்வது ஏற்கொள்வதாக.
உங்க பேரு சார்?
நான் நிரஞ்சன் எஸ்குமார், வழக்கறிஞர் பிரிவினுடைய மாநில இணை அமைப்பாளர்.
Thank you.